முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாளையொட்டி அவரது திருவுருவப் படத்துக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் அமைச்சர்கள் மரியாதை செலுத்தினர். சென்னை கிண்டியில் உள்ள டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக வளாகத்தில் எம்ஜிஆரின் திருவுருவச் சிலைக்கு கீழே மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்துக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் அமைச்சர்கள் Raghupathi, Thamo Anbarasan, P K Sekarbabu, Samu Nassar, mayor Priya, துணை மேயர் மகேஷ்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். எம்ஜிஆரை பெருமைப்படுத்துகின்ற வகையில் முத்தமிழறிஞர் கலைஞர் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஜனவரி பதினேழாம் தேதி சிறப்பு அஞ்சல் தலை வெளியிட்டு சென்னை கிண்டியில் உருவாக்கப்பட்ட மருத்துவ பல்கலைக்கழகத்துக்கு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் என்று பெயர் சூட்டினார் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் முதலமைச்சரும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் முன்னாள் தலைவருமான எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு சென்னை தியாகராய நகர் நடிகர் சங்க வளாகத்தில் அமைந்துள்ள எம்ஜிஆரின் திருவுருவப் படத்துக்கு தென்னிந்திய நடிகர் சங்க துணைத் தலைவர் பூச்சிமுருகன், பொருளாளர் கார்த்தி, செயற்குழு உறுப்பினர்கள் லதா, ராஜேஷ், நியமன செயற்குழு உறுப்பினர்கள் முத்துகிருஷ்ணன், தாசரதி நாராயணன், நடிகர் சங்க மேலாளர் தாமராஜ் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாளையொட்டி அவரது திருவுருவப் படத்துக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் அமைச்சர்கள் மரியாதை செலுத்தினர். சென்னை கிண்டியில் உள்ள டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக வளாகத்தில் எம்ஜிஆரின் திருவுருவச் சிலைக்கு கீழே மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்துக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் அமைச்சர்கள் Raghupathi, Thamo Anbarasan, P K Sekarbabu, Samu Nassar, mayor Priya, துணை மேயர் மகேஷ்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். எம்ஜிஆரை பெருமைப்படுத்துகின்ற வகையில் முத்தமிழறிஞர் கலைஞர் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஜனவரி பதினேழாம் தேதி சிறப்பு அஞ்சல் தலை வெளியிட்டு சென்னை கிண்டியில் உருவாக்கப்பட்ட மருத்துவ பல்கலைக்கழகத்துக்கு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் என்று பெயர் சூட்டினார் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் முதலமைச்சரும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் முன்னாள் தலைவருமான எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு சென்னை தியாகராய நகர் நடிகர் சங்க வளாகத்தில் அமைந்துள்ள எம்ஜிஆரின் திருவுருவப் படத்துக்கு தென்னிந்திய நடிகர் சங்க துணைத் தலைவர் பூச்சிமுருகன், பொருளாளர் கார்த்தி, செயற்குழு உறுப்பினர்கள் லதா, ராஜேஷ், நியமன செயற்குழு உறுப்பினர்கள் முத்துகிருஷ்ணன், தாசரதி நாராயணன், நடிகர் சங்க மேலாளர் தாமராஜ் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.